மாக தாவா அங்காளி ஓடுதாங்காயே காந்தமாக தாவாற அங்காளி ஓடோடிதா முற்றின கொடி மாறி அந்த கோணமெல்லாம் காவல் செய்யும் பங்காளி பரவரா மாறிதா மலையன் ஊரு தேவிதா அவசமாட்ட சத்தம் கேட்டு பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாய் கண்டு முத்துமாரியம்மா வீதி வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாய் கண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள் பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள் கண்டு முத்துமாரியம் வீதி வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள் கண்டு முத்துமாரியம் வீதி வருகிறாள் தண்டு முத்து மாறி அம்மா வீதி வருகிறாள் பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் सर्वदक्षण तो वस्तारां सर्वप्रधानी आत्मिक आशय अनंतर तो सरस्वती ऋषि लक्ष्मी वरलक्ष्मी इच्छा पसंद ना मामा सर्ववधा राक्षस वेद प्राप्तां सर्वप्रधानी अन्याय दुर्याप भगवान सर्वती कहाँ रोमश्याली चार वर चार विद्युत कांड तेरंदार मांडे विश्वरूप है பூப்பணக்கு திருவிழாவின் இன்று ஆறாவது நாட்களான நவகரு ஹோம பூஜையும் ஹோம பூஜையும் அம்மனுடைய பாலபூஜைகளும் ஆறாவது நாட்களான இன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பெங்களூரு வருகை தந்திருக்கும் நம்முடைய பல ஆண்டு காலமாக சிறப்பு பூஜைகள் ஏற்பாடு செய்கின்ற ஞானசேகர் சந்திரசேகர் அவர்களை பெங்களூர் வழியை தந்து சிறப்பான பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளார்கள் இந்த ஏக பூஜை முடிந்து அன்னதான ஒரு கைகளாக அன்னதான இந்த மூன்று நிமிஷத்தில் ஞானசேகரும் அகாவும் அன்னதானத்தை அவருக்கு அம்மா பவனி வருகிறாள் பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள் இந்த நிகழ்ச்சி ஒரு மனிதனுக்கு முக்கியமானது கிரகங்கள் இந்த நவகிரத்தில் முக்கியமான அகமாக அவருடைய குரு பகவான் முதல் இடத்தில் சந்திக்க பொழுது அவருடைய குடும்பங்கள் அவருடைய மக்கள் பிள்ளைகளை நன்றாக வைத்துக் கொள்ள என்று கிரகங்களை கிரகங்கள் அரசாப்பிய சிவ பார்வதியுடைய கண் ஓரையில் நடத்துகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் உலகத்தில் ராலியாக திகழ்கின்ற முத்துவாண்டியம் சிவபெருமானம் கூறுகின்ற வகையில் கிரகங்களை நபகர்களை வரை சேவிக்கின்ற திரு ஞானசேகர் விமலா அவர்கள் அவருக்கு குரு சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் இன்னும் அவருக்கு ஆயிரம் ஐஸ்வரியங்களையும் அவர் வேண்டிய வரங்களையும் அருள்மிகு தேவி ஸ்ரீ முத்துமாரியே விஸ்வரூப நாயகி ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையா அழகுடையால் வரத்தை பெற்று செல்லுமா இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இப்பொழுது அன்னதானங்கள் அவர் கையிலாக திரு ஞானசேகர் திரு விமலாக்கா அவர்கள் அன்னதானங்களை கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்த நொடியில் அன்னதானங்களை கொடுக்க அனைவரும் அன்னதான பெற்று அம்மன் பெற்று செல்லுமாறு திருப்பணிக்கும் சார்பாக கேட்டுக்கொண்டு அனைத்து வட்டார பெரியவர்கள் தாய்மார்கள் அனைவரும் வந்து அழைத்து அன்னதான பெற்று செல்லுமாறு அம்மன் சார்பாக கேட்டுக்கொள்ள பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் தம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் பவனி வருகிறாள் பவனி வருகிறாள் பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள் கண்டு மாரியம்மா வீதி வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள் கண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள் வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள் பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள் தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள் கண்டு முத்து மாறி அம்மா வீதி வருகிறாள்